Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா 1.5 ஏக்கர் உள்ள அருமையான விவசாய நிலம் தான் நம்ம பார்க்குறோங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கட்டோடு தார் ரோடுங்க. கிட்டத்தட்ட இந்த 1.5 ஏக்கருக்கே வந்து பார்த்திங்கன்னா 270லேருந்து 280 அடி வந்து ரோடு பேஸ் கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா கட்டோடு தார் ரோடு. அந்த ரோடு மட்டத்துக்கு கொஞ்சம் கூட குழி இல்லாமல் மேடு இல்லாமல் ரோடு மட்டத்துக்கு பார்க்குறக்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயராக பாக்ஸ் வடிவத்தில் அழகான ப்ராப்பர்ட்டிங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சியிலிருந்து கிழக்கு சைடு வந்தீங்க அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்துடலாம். கிட்டத்தட்ட பொள்ளாச்சியிலிருந்து ஒரு 20 கிலோமீட்டரில் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. ஊருடி தோட்டம் 3 பக்கமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த லேண்டுக்கு மேற்கு கிழக்கு 3 பக்கமே வந்து ஊர் தானுங்க. அதனால் பாதுகாப்புக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் அருமையாக இருக்கும். இல்லை கம்பெனி ஒரு கமர்ஷியலாக யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக சூட் ஆகுங்க. நீங்கள் கோழி பண்ண போடுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக போடலாமுங்க. கிழமைக்கு நீலி வந்து கரெக்டாக, அதாவது பாக்ஸ் வடிவத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இருந்தாலும் கோழி பண்ண போகிற அளவுக்கு நீளம் இருக்குதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி தான் பார்க்குறோம். இந்த லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் மட்டும் நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டாலே போதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாட்டர் சோர்ஸ் அதே மாதிரி தான். நீங்கள் போர் போட்டிங்க அப்படின்னா நல்லா தண்ணி கிடைக்குங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2 நண்பர்கள் வாங்கி பிரித்து வச்சுக்கலாம். லேண்ட் ஓனர் வந்து ஒட்டத்தை கொடுக்குறாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 2ஆக பிரித்து கூட நம்ம வச்சுக்கலாமுங்க. அந்த அளவுக்கு வந்து ஆப்ஷன் இருக்குது. 2 பேர் பிரித்தாலும் நல்ல ஒரு ரோடு பேஸ் கிடைக்குங்க. இந்த லேண்ட் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 ஏக்கர் இருக்குதுங்க. டோட்டலாக 1.5 ஏக்கரும் சேர்த்து 75 லட்ச ரூபா வந்து கேட்குறாங்க. உடன் கிரயமாக இருந்ததுன்னா அதுலேருந்து நம்ம லைட்டை குறைச்சி பேசி நம்ம வாங்கி தர்றோமுங்க. ஏக்கரை வந்து 50 லட்ச ரூபா சொல்கிறாரு. 1.5 ஏக்கர் இருக்குது. 75 ரூபா ஃபைனலாக கேட்குறாருங்க. நம்ம வந்து முன்ன பின்ன பேசி நம்ம பண்ணி கொடுக்கலாமுங்க. டாக்குமெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லீகல் ஒப்பீனியனோடவே இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான விவசாய நிலம், சுத்தமான செம்மண் பூமிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் என்ன ப்ளஸ் அப்படின்னா பாக்ஸ் வடிவத்தில் என்ன நீளம் இருக்கோ அந்த அகலத்துக்கு ஸ்கொயராக பார்க்குறக்கே வந்து அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்பொழுது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் Masani Amman real estate call பண்ணி சொல்லுங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி நல்ல ரேட்டுக்கு நம்ம சேல் பண்ணி தரலாமுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் குறையே சொல்ல முடியாது. அருமையான விவசாய நிலம். பாருங்கள், கால் பண்ணுங்கள்.